வணக்கம். மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பவர் திரு கரிகால் சோழமல்லர். தேவேந்திரகுல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்ற குழுவின் அடுத்த கட்ட கலந்தாய்வு தேனியில் நடத்தலாமா என தேனி மாவட்ட தேவேந்திரகுல மக்களின் கருத்துக்களை கூற வேண்டுமென தனது வலைதளத்தில் பதிவு செய்துள்ளார் பட்டியல் வெளியேற்ற குழுவின் ஒருங்கிணைப்பாளர் திரு சங்கர்குரு அவர்கள். திரு சங்கர்குரு அவர்களை தொடர்பு கொண்டு தேனி மாவட்ட தேவேந்திரகுல மக்கள் தாங்கள் கருத்துக்களை கூற வேண்டுமென மருதமலர் உறவுகள் வலியுறுத்துகிறது. பட்டியல் வெளியேற்ற குழுவின் ஒருங்கிணைப்பாளர் திரு சங்கர்குரு அவர்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு எட்டு நான்கு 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 ஏழு ஒன்பது. வீரமல்லத்தி வடிவு சுந்தரலிங்க தேவேந்தனார் வலைதள குழுமத்தின் சார்பாகவும் மருதமலர் உறவுகள் வலைதள குழுமத்தின் சார்பாகவும் மங்கையர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. தமிழகம் எங்கும் தேவேந்திரர்களின் அடையாளங்களை நிறுவி வரும் தேவேந்திரகுல மக்களுக்கும் இனி வரும் காலங்களில் தேவேந்திரகுல இளைய தலைமுறைகள் தாங்கள் வீட்டில் உள்ள வீர மல்லத்திகளுக்கு நம் இன வரலாறுகளை எடுத்து கூற வேண்டும் என மருதமலர் உறவுகள் வலியுறுத்துகிறது. தென்காசியில் நடந்து வரும் காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் நேற்று திருநெல்வேலி மாவட்ட செயலாளர், புதிய தமிழகத்தின் மாவட்ட செயலாளர் திரு ஜெயக்குமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் செய்தி பிரிவுகளுக்காக மதுரையிலிருந்து கரிகால் சோழமல்லர் மற்றும் ஒளிப்பதி ஒளிப்பதிவாளர் மாரிராஜ் தேவேந்திரர்.